Hari Om. Independence Day August fifteenth நம்ம எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த இண்டிபெண்டன்ஸுக்காக எத்தனையோ பேர் எவ்வளவோ உயிர் தியாகம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம ஒருத்தரை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன். நம்மளுடைய தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் panchalankurichi அப்படின்ற கிராமத்தில் இருந்தாங்க. இப்போ அது தூத்துக்குடி மாவட்டமாக அது பிரிஞ்சிருச்சு. அவர் எப்படி freedom fighter இருந்தார், அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, அவர் எப்படி இந்தியாவுக்கு ஐ மீன் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தார் அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி ஆறுமுகத்தம்மாள் திக்விஜய கட்டபொம்மன் இவர்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். அவருக்கு ரெண்டு சகோதரர்கள், ரெண்டு சகோதரிகள். விஜயநகர ஆட்சி காலத்தில் ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்தவர்கள் தான் இந்த கட்டபொம்மனுடைய மூத்தவர்கள், அதாவது முன்னோர்கள். அப்படி அவங்க குடிபெயர்ந்த ஊரோட பேர் அப்போது வீரபாண்டியபுரம். இப்போ வந்து அந்த ஊரோட பேர் வந்து ஒட்டப்பிடாரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அங்கே வந்து நாயக்கர் வம்சத்தை சேர்ந்தவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த நாயக்கர் வம்சத்தில் ஜெகவீர பாண்டியன் அப்படின்றவர் தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். அவருடைய அமைச்சரவையில் பொம்மு என்ற கெட்டி பொம்மு ஒருத்தர் வந்து அமைச்சராக இருந்தார். பொம்மு அப்படின்னு சொன்னால் தைரியமான, வீரமுள்ள அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கக்கூடியது. இந்த கெட்டி பொம்மு கெட்டி பொம்மு அப்படின்ற அந்த வார்த்தை தான் நாளடைவில் கட்ட பொம்மு கட்ட பொம்மு அப்படின்னு சொல்லி மாறுச்சு, உருமாறுச்சு. தமிழ்நாட்டில் அதை கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் சொல்ல ஆரம்பித்தோம். ஜெகவீர பாண்டியனுடைய இறப்புக்கு பிறகு அந்த ஆட்சி அதிகாரத்தில் இந்த கட்டபொம்மன் அரசராக பதவி ஏற்கிறாரு. இந்த பொம்மு வம்சத்திலேயே முதலாக அரச அரசராக பதவியேற்றவர் இவர் தான் பொம்மு வம்சத்திலேயே. இந்த கட்டபொம்மனுக்கும் ஆறுமுகத்தா ஆறுமுகத்தம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர் தான் வீரபாண்டியன். அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு நம்ம எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அவர். இவர் தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கப்பம் கட்ட மாட்டேன், வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி இவருடைய ஆட்சி காலத்தில் இவர் ராஜாவா, வீரபாண்டிய கட்டபொம்மன் ராஜாவாக வந்த பிறகு, அரசராக வந்த பிறகு கப்பம் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்போ நெல்லையில் இருந்த மேக்ஸ்வெல் அப்படின்றவர் தான் அந்த வரி வசூலிக்கிறதுக்கு தலைமையாக தலைமை பொறுப்பாளராக இருந்தார். அவர்கிட்ட முத முதல்ல ஆங்கிலேயர்களுக்கு அகெயின்ஸ்டாக உங்களுக்கு நாங்கள் எதுக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்களை எதிர்க்க ஆரம்பித்தார். இவருடைய தைரியத்தை பார்த்து மற்ற ராஜாக்களுக்கும் ஒரு தைரியம் வந்தது, ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி. இப்படியே ஆரம்பித்து கடைசியில் இவர் முப்பத்தி ஒம்போதாவது வயதில் அதே ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டார். கயத்தாறில் தூக்கிலிடப்பட்டார்.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே பற்றி பார்க்கணுன்னா நிறைய நமக்கு நாலேஜ் கிடைக்கும். அவ்வளோ பெரிய விஷயத்த எனக்கு தெரிஞ்ச மொழியில் நான் ஒரு நாலு நிமிஷத்தில் சொல்லியிருக்கிறேன். ஸோ எல்லாருமே ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை பற்றி தேடி படிங்க. நம்மளுடைய கண்ட்ரி ஒன்றா இருக்கணும். நம்ம கண்ட்ரியை வேறு யாரும் உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே வரணும். நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸை நம்ம நல்லபடியாக கொண்டாடுவோம். யாருக்காகவும் நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. ஜெய்ஹிந்த், ஹரியோம்.